வடக்கு கிழக்கில் இன்று இடம்பெற்ற ஹர்த்தால். யாழ் நகரில் தமிழரசுக் கட்சி பின்னடைவை சந்தித்துள்ளது. சுமந்திரன். ராணுவ முகாம் அகற்றலுக்கு விடுதலை புலிகள் மீது பகிரங்க குற்றச்சாட்டு. பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. சமஷ்டி அடிப்படையிலான கோரிக்கையை முன்வைத்து திருகோணமலையில் போராட்டம். பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள தபால் ஊழியர்கள். மன்னாரில் பதினாறாவது நாளாக தொடரும் போராட்டம். வடக்கில் அறுவடையை ஆரம்பித்த ஜேவிபி மகிந்த தரப்பு ஆதங்கம். மனித புதைக்குழிகள் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் கையெழுத்து போராட்டத்துக்கு ஏற்பாடு. சிறப்புரிமை ரத்து சட்ட மூலத்துக்கு எதிராக மேலும் இரு மனுக்கள்.
தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு தழுவிய பூரண ஹர்த்தாலுக்கான அழைப்பு இன்றைய தினம் விடுக்கப்பட்ட நிலையில் தமிழர் பகுதிகளில் சில இடங்களில் கடைகள் மூடப்பட்டு ஒத்துழைப்பு வழங்கப்பட்டது. எனினும் சில பகுதிகள் வழமை போன்று செயற்பட்டன.
வடக்கு கிழக்கில் இருந்து ராணுவத்தை வெளியேற்ற கோரி தமிழரசுக் கட்சியினரால் பூரண கதவடைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணத்தின் சில இடங்களில் கதவடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கப்பட்ட நிலையில் பெருமளவான இடங்களில் இயல்பு நிலை காணப்பட்டது. காலை சில இடங்களில் கடைகள் பூட்டப்பட்டு இருந்தாலும் பல இடங்களில் கடைகள் திறக்கப்பட்டிருந்தமையையும் அவதானிக்க முடிந்தது. அதேவேளை போக்குவரத்து சேவைகள் வழமை போன்று இயங்கி வருவதுடன் அரசு திணைக்களங்கள், பாடசாலைகள் என்பனவும் வழமை போன்று இயங்கி வந்தன. இதேவேளை சில பகுதிகளில் ஒரு மணத்தியால கடையடைப்புடன் கிளிநொச்சி வழமைக்கு திரும்பியது. சேவை சந்தை, பொதுச் சேவைகள், வர்த்தக நடவடிக்கைகள், போக்குவரத்துகள், பாடசாலை உள்ளிட்ட அனைத்தும் வழமை போல் இடம்பெற்றது. இதேவேளை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பிலும் பெரும்பாலான பகுதிகள் வழமை போல இயங்கின. வடக்கில் அதிகரித்த ராணுவ பிரசன்னத்துக்கு எதிராக இன்றைய தினம் கடையடைப்பு போராட்டத்துக்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் வழமை போல் அனைத்து செயற்பாடுகளும் இடம்பெற்றது. இந்த போராட்டத்துக்கு அரசியல்வாதிகள் முதல் பல்வேறு தரப்பினர் ஆதரவு தெரிவித்திருந்த போதிலும் அதற்கு இணையாக பலரும் எதிர்ப்பு வெளியிட்டிருந்தனர். இதனை அடுத்து கடையடைப்பு போராட்டம் மேற்கொள்ளும் நேரத்தை மட்டுப்படுத்தி தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தும் அனைத்து செயற்பாடுகளும் வழமை போல் இடம்பெற்று வந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருந்த இந்த கடையடைப்பு போராட்டத்தில் மன்னார் பஜார் பகுதியில் சில உணவகங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் தவிர பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்தது. வடக்கில் இடம்பெறும் குற்ற செயல்கள் மற்றும் அதிகரித்த ராணுவ பிரசன்னம் உள்ளிட்டவற்றுக்கு எதிராகவே இன்றைய தினம் இந்த கடையடைப்பு போராட்டமானது இடம்பெற்று வருவதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இருந்த பொழுதிலும் பல இடங்களில் கடையடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கப்பட்டிருக்கவில்லை. இந்த வகையில் அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நீலாவணை, பாண்டிருப்பு, சேனை குடியிருப்பு, நற்பிட்டிமுனை, கல்முனை, காரைதீவு, சம்மாந்துறை, மல்வத்தை, நாவிதன்வெளி, மத்திய முகாம், அக்கரைப்பற்று, ஆலையடிவேம்பு, திருக்கோவில், தம்பிலுவில், கோமாரி, தம்பட்டி பகுதிகளில் உள்ள வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டிருந்தவையும் அவதானிக்க முடிந்தது.
தமிழ் பேசும் மக்கள் வாழ்கின்ற மூலை முடுக்கெல்லாம் கடைகள் மூடப்பட்டு கர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டது. அதே நேரத்தில் தமிழ் மக்களுடைய கலாச்சார அடையாளமாக திகழும் யாழ் நகரில் அதற்கு மாறான செயற்பாடுகள் இன்று இடம்பெற்றது. அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் வெட்கமடைவதாகவும் தமிழரசு கட்சியின் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண நகரத்திலே மட்டும்தான் நிலைமை வித்தியாசமானதாக இருந்திருக்கிறது. மூலை முடுக்கெல்லாம் தமிழ் மக்கள், தமிழ் பேசுகிற மக்கள் வாழுகிற கிராமப்புறங்களிலெல்லாம் மக்கள் உணர்வுபூர்வமாக கடைகளை மூடி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற அதே வேளையிலே மிகப்பெரிய நகரமாக தமிழ் மக்களுடைய கலாச்சார அடையாளமாக திகழ்கிற யாழ் நகரிலே அதற்கு மாறான ஒரு செயற்பாடு இன்றைக்கு நடந்திருக்கிறது. நாங்கள் அதனை ஒத்துக்கொள்ளுகிறோம். கவலைக்குரிய விடயம், சற்று வெட்கமாகவும் இருக்கிறது. ஆனால் அப்படியாக நடந்திருக்கிறது. அதற்கான காரணங்களை நாங்கள் பிறகு ஆராய்வோம். ஐயா,
குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கிலேருந்து இராணுவத்தை வெளியேற்ற செயற்திட்டத்துக்கு இந்தியான் கட்டால மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது செயற்திட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறீங்களா? இன்றையான ஒரு எதிர்ப்பு நடவடிக்கையை காட்டியிருக்கிறீங்க மக்களை அணி திரட்டி. அதே மாதிரி வேறு ஏதாவது செயற்பாடை நீங்கள் முன்னெடுக்க விரும்புறீங்களா கட்சி சார்பில்?
இன்றைக்கு செய்தது ஒரு அடையாள நிகழ்வு. அதாவது இந்த விடயத்துக்கு குறித்து கவன ஈர்ப்பு. தெற்கிலே இது சம்பந்தமாக நிறைய கவனம் ஈர்க்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தெ தென்னிலங்கையிலே சிங்கள ஊடகங்கள், ஆங்கில ஊடகங்கள் எல்லாம் இதை குறித்து நீண்ட வியாக்கியானங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு நிறைய பேர் தொலைபேசி அழைப்பெடுக்கிறார்கள். ஆகவே இந்த விடயம் முன்னாலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இனி ஒவ்வொரு இடத்திலேயும் நாங்கள் நிச்சயமாக அந்தந்த இராணுவ முகாம்களை சுட்டிக்காட்டி போராட்டங்களை நடத்துவோம். அதற்கு ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி பருத்தித்துறையிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் முதல்ல ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். நல்ல விடயம். அவர்களோடு சேர்ந்து நாங்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். அதை போல் மற்ற மற்ற இடங்கள்லையும் எங்களுடைய தவிசாளர்கள் இருக்கிற இடங்களிலே நாங்கள் அதனை முன்னின்று நடத்துவோம்.
குறிப்பாக அந்த மன்னாரில் அந்த காற்றாலை விஷயம் தொடர்பில் அண்மையில் ஜனாதிபதியை சந்தித்து சில முடிவுகள் எட்டப்பட்டிருக்குது. அது அதே மாதிரி நீங்கள் இது தொடர்பில் கட்சி ரீதியாக போய் ஜனாதிபதி மட்டத்தில் ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துறது சம்பந்தம்?
ஜனாதிபதி பேசுவார். நான் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். மூன்று நாட்களுக்கு முதல் ஜனாதிபதி என்னோடு பேசினார்.
நாங்கள் மூவரை கைது செய்து விட்டோம், அந்த இராணுவ முகாமை நாங்கள் மூடுகிறோம், எதற்கு ஹர்த்தால் என்று என்னோடு பேசினார். நல்ல விடயம், நீங்கள் அதனை செய்யுங்கள். ஆனால் இந்த இந்த விடயத்தினுடைய கோரத்தன்மையை, இது இது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்பதை வெளிக்கொண்டு வருவதற்காக நாங்கள் அடையாளமாக செய்கிறோம் என்று தான் நான் அவருக்கு சொல்லியிருந்தேன். ஆகையினாலே அவர்களோடு தொடர்ந்து நாங்கள் பேசுவோம். பல இடங்களை நாங்கள் சுட்டி காட்டுவோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கிளிநொச்சியிலே பிரதான வீதியோடு இருக்கிற வாசிய சாலையிலே இராணுவம் குடிகொண்டிருக்கிறது. எத்தனையோ வருடங்களுக்கு முன்னர் திரு சம்பந்தனோடு நாங்கள் எல்லாம் சென்று அந்த இடத்தை பார்வையிட்டு அவர்கள்
தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் மக்கள் பாதை என்ற துணைப்பொருளில் இராணுவ முகாம்கள் அகற்ற முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடு மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவே தோன்றுகிறது என பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
பிவிதுரு ஹெல உரிமைய கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், மக்கள் வாழும் பகுதியில் ராணுவ முகாம்களை அமைப்பது சட்டவிரோதமானது என்கின்றார் சுமந்திரன். அதனாலேயே ராணுவ அடக்குமுறைகள் நிகழ்கின்றன என்கின்றார். அவ்வாறு என்றால் இலங்கையில் அதிக மக்கள் வாழும் ஹோமாகம பகுதியிலே பாரிய ராணுவ முகாம் இருக்கின்றது. இங்குள்ள மக்கள் ராணுவ முகாமுக்கு உள்நுழைய அஞ்சுவர். ஏனென்றால் முகாமுக்குள் நுழைந்தால் சுட்டு விடுவார்கள் என்ற பயம். அவ்வாறு சிந்திக்கவே மாட்டார்கள். அப்படியானால் குறித்த இளைஞர்களை யாராவது தூண்டிவிட்டுள்ளனர். இது திட்டமிடப்பட்ட செயற்பாடாகவே தோன்றுகின்றது. ராணுவ முகாமுக்குள் இரும்புகள் களவாட செல்வது லேசான காரியம் அல்ல. அவர்கள் யாராவது ஒருவரின் தூண்டுதலுக்கு பலிகடாகி இருக்க வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகள் தலைவரின் காலத்தில் யுத்தம் செய்து கூட ஒரு முகாமையாவது அகற்ற முடியாத நிலையில் பிரிவினைவாத ஆதிக்கத்தின் ஒரு செயற்பாடாகவே நான் பார்க்கின்றேன். கதவடைப்புக்கு பின்னால் இருக்கும் சக்தியை அரசாங்கம் கண்டுபிடித்து தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினை சேர்ந்த அதிகாரி ஒருவரினால் இவ்வாறு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல ஊடகம் ஒன்றில் வெளியிட்ட கருத்து தொடர்பில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கடவுச்சீட்டு மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாக பிரதி அமைச்சர் குற்றம் சுமத்தியதாகவும் அந்த குற்ற செயலில் நிஷாந்த் என்பவர் ஈடுபட்டதாக கூறியதாகவும் தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டுகளை முறையான அடிப்படையில் விநியோகம் செய்வதற்கு திட்டம் ஒன்றை தாம் முன்மொழிந்திருந்ததாக தெரிவித்துள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினால் மோசடியான முறையில் பதினேழு கடவுச்சீட்டுகள் தயாரிக்கப்பட்டதாக பிரதி அமைச்சர் பகிரங்கமாக குற்றம் சுமத்தியதாக தெரிவித்துள்ளார். இந்த குற்ற செயலுடன் நிஷாந்த் என்ற நபருக்கு தொடர்பு இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். அமைச்சர் கருத்து வெளியிட்ட போது அந்த இடத்தில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் கடமையாற்றிய நிஷாந்த் என்ற பெயருடையவர் தாமே எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இவ்வாறான ஒரு மோசடி இடம்பெற்றதாக தமக்கு தெரியவில்லை எனவும் அவ்வாறு மோசடி இடம்பெற்றிருந்தால் குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என அவர் கூறியுள்ளார். போலியாக குற்றம் சுமத்துவதனால் தமது நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டு ஏழு மாதங்கள் கடந்துள்ள நிலையில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் கேமராக்கள் மற்றும் ஆவணங்களை பரிசோதனை செய்வதன் மூலம் குற்றவாளிகள் யார் என்பதனை கண்டறிந்து கொள்ள முடியும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பதினேழு கடவுச்சீட்டுகள் தயாரிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் யார், எந்த முகவரியை சேர்ந்தவர்கள் என்பது குறித்து தகவல்களை பெற்றுக் கொள்ள முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். எனவே இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அம்பலப்படுத்தவும் குற்றவாளிகளை தண்டிக்கவும் நடவடிக்கை எடுக்குமாறு தாம் கோரிக்கை விடுப்பதாக குறித்த நிஷாந்த் என்ற குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரி தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கில் உள்ள தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் கடை உரிமையாளர்களை அச்சுறுத்தியதாக கூறப்படும் நடவடிக்கைகளுக்கு தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கடுமையான கண்டனங்களை தெரிவித்துள்ளார்.
கதவடைப்பு தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில், இலங்கை தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுத்திருந்த கதவடைப்பு மகத்தான வெற்றியை பெற்றுள்ளது. அமைச்சரவை செய்தி தொடர்பாளருடனான நேற்று செய்தியாளர் சந்திப்பை தொடர்ந்து விசாரணை மற்றும் ராணுவ முகாம்களை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் குறித்து வழங்கப்பட்ட உறுதிமொழிகளின் அடிப்படையில் கதவடைப்பை மதியம் பன்னிரண்டு மணி வரை மட்டுப்படுத்த முடிவு செய்தோம். வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் தங்கள் வணிகங்களை திறந்து வைத்திருக்க வேண்டும் அல்லது சட்ட ரீதியான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டும் என்று கடை உரிமையாளர்களை அச்சுறுத்தியதாக கூறப்படுகின்றது. இந்நடவடிக்கைகளை நான் கடுமையாக கண்டிக்கின்றேன். அத்தகைய மிரட்டல்கள் மக்களின் ஜனநாயக உரிமையான எதிர்ப்பு தெரிவிப்பதை தெளிவாக மீறுவதாகும் என்று தெரிவித்துள்ளார்.
தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியினர் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
குறித்த ஊழியர்கள் தமது சேவையில் இருந்து விலகி பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக ஏற்கனவே அறிவித்திருந்தனர். தபால் ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவு, நிர்வாக அலுவலகம் மற்றும் கணக்காய்வு அலுவலகங்களில் ஊழியர்களின் பணியை ஆரம்பிக்கும் நேரம் மற்றும் வெளியேறும் நேரம் என்பவற்றை கைவிரல் அடையாள இயந்திரங்களில் பதிய வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தல் உள்ளிட்ட பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்கள் இவ்வாறு பணி புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளனர். மத்திய தபால் பரிமாற்றத்தில் தொடங்கிய இந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் நேற்றைய தினம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் நாடு தழுவிய அளவில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தபால் தொழிற்சங்க முன்னணி தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள பிரதான தபால் நிலையங்கள் மற்றும் கிளை தபால் நிலையங்கள் நேற்று மாலை முதல் மூடப்பட்டதை காணக்கூடியதாக இருந்தது. நாடளாவிய ரீதியில் தபாலக தொழிற்சங்க நடவடிக்கைகள் காரணமாக இன்று அம்பாறை மாவட்டத்தில் உள்ள பல தபால் நிலையங்கள் மூடப்பட்டிருந்தன. அத்துடன் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கும் வகையில் கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட உப தபால் நிலைய அஞ்சல் அதிபர்கள் ஊழியர்கள் ஆதரவளித்தமையினால் தபால் அலுவலக சேவைகள் யாவும் முடங்கின. இவ்வேலை நிறுத்தத்தின் காரணமாக கல்முனை பிரதேச பொதுமக்கள் மற்றும் மாணவர்களும் பெரும் சிரமங்களை எதிர்கொண்ட நிலையை அவதானிக்கக்கூடியதாக இருந்ததுடன் பாதுகாப்பு தரப்பினர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்ததையும் அவதானிக்க முடிந்தது.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் பதினாறாவது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்துக்கு இன்றைய தினம் ஆதரவு வழங்கும் வகையில் செல்வநகர் கிராம மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்தனர். இன்றைய தினம் காலை முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகைக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இன்று திங்கள் மாலை இடம்பெறவுள்ள விசேட சந்திப்பின் போது ஜனாதிபதி மன்னார் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை முன்வைத்தனர்.
வடக்கில் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக இனவாதத்தை விதைத்ததன் பிரதிபலனையே ஜேவிபி தற்போது அறுவடை செய்கிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
அக்கட்சியின் தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், மஹிந்த ராஜபக்ஷ பிரிவினைவாத போரை முடிவுக்கு கொண்டு வந்து வடக்கு கிழக்கு மக்களுக்கு சமாதானத்தை ஏற்படுத்தினார். ஆனால் ஜேவிபி மீண்டும் வாக்குகளுக்காக பிரிவினைவாதத்தை விதைத்தனர். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பதற்கேற்ப அதை இன்று அரசாங்கம் வடக்கில் அறுவடை செய்கின்றது. ஒரு நாடு என்ற வகையில் நாம் இதை பாரதூரமாக பார்க்க வேண்டியுள்ளது. மேலும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் செல்வாக்கை சீர்குலைக்க ஜேவிபி எவ்வளவுதான் பொய் கூறினாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாட்டில் முப்பது வருட யுத்தத்தை முடிவுறுத்தி பாரிய அபிவிருத்தியை செய்த மஹிந்தவின் நாமத்தை பொய்களால் மறைக்க முடியாது என்றார்.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்படும் விசாரணை தொடர்பாக தம் மீது பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கோரிக்கை விடுத்துள்ளார்.
குறித்த கோரிக்கையை முன்வைத்து அவர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் மோஷன் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மால் ஜெயதுங்க முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முறைப்பாட்டாளரான லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு மனு தொடர்பாக முன்னிலையாகும் போது இந்த கோரிக்கையை விடுக்குமாறு நீதவான் தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த மனுவில் கோரப்பட்ட விடயங்கள் தொடர்பாக நீதிமன்றம் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட, குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் கண்டுபிடிக்கப்பட்டு அகழப்பட்டு வரும் மனித புதைகுழிகள் தொடர்பாக சர்வதேச விசாரணைகள் நடத்தப்பட்டு பாதிக்கப்பட்ட தரப்பினர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் எனவும் மனித குலத்துக்கு எதிராக இந்த பாரிய குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனையும் வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் கையெழுத்து போராட்டத்தை நடத்தவுள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகளில் ஒன்றான சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளர் மு. சந்திரகுமார் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில், யுத்த காலத்தில் தமிழ் மக்கள் மீது நடத்தப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைக்கு நீதி கோரி தமிழ் மக்கள் இன்றும் போராடி வருகின்றனர். குறிப்பாக வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் வருடக்கணக்கில் போராட்டம் நடாத்தி வருகின்றனர். காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது பற்றி எந்த அரசும் இதுவரை எந்த பதிலையும் வழங்கவில்லை. இதேவேளை புதிது புதிதாக மனித புதைக்குழிகளும் கண்டுபிடிக்கப்பட்டு அதற்குள்ளிருந்து சிறுவர்கள், பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானவர்களின் எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டுள்ளன. ஆனாலும் இந்த மனித புதைக்குழிகள் தொடர்பில் உள்நாட்டில் நீதியான விசாரணைகள் நடத்தப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியும் குற்றமிழைத்தவர்களுக்கான தண்டனையும் கிடைக்கும் என தமிழ் மக்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆகவேதான் தமிழ் மக்கள் இந்த விடயங்களில் சர்வதேச விசாரணை ஒன்றை கோருகின்றனர். மனித புதைக்குழிகள் தொடர்பான நவீன தொழில்நுட்ப உதவிகள் உட்பட சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற தமிழ் மக்களின் இக்கோரிக்கையை வலியுறுத்தி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் கையெழுத்து போராட்டத்தை அடுத்த வாரம் முன்னெடுக்க உள்ளது என்றார்.
ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் சட்ட மூலத்தை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் மேலும் இரண்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
வெயாங்கொடையை சேர்ந்த ஹிரிந்திரத்ன பனகல மற்றும் பன்னிப்பிட்டியை சேர்ந்த பிரேமஸ்ரீ விஜயசேகர் ஆகியோர் இந்த மனுக்களை தாக்கல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மனுவின் பிரதிவாதியாக சட்டமா அதிபர் பெயரிடப்பட்டுள்ளார். முன்மொழியப்பட்ட சட்ட மூலத்தின் சில பிரிவுகள் அரசியலமைப்பினால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அதிகார பகிர்வு, இறையாண்மை மற்றும் மக்களின் உரிமையை மீறும் வகையில் உள்ளதாக மனுவில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட சட்ட மூலத்தின் விதிகள் ஒட்டுமொத்தமாக அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகளை மீறுவதாகவும் அரசியலமைப்பின் ஒன்று, மூன்று, நான்கு மற்றும் பனிரெண்டில் முதலாவது பிரிவுகளை மீறுவதாகவும் உள்ளதென மனுதாரர்கள் கூறியுள்ளனர். அதன்படி சட்டமூலத்தின் தொடர்புடைய விதிகளை நிறைவேற்ற நாடாளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை தேவை எனவும் சர்வஜன வாக்கெடுப்பின் மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் எனவும் உத்தரவை பிறப்பிக்குமாறு மனுதாரர்கள் உயர்நீதிமன்றத்தை கோரியுள்ளனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேராவும் முன்னதாக குறித்த சட்டமூலத்தை எதிர்த்து மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.